நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் உலகின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை திறப்பு. முதலமைச்சர் ஜெகன்மோகன் இன்று திறந்து வைக்கிறார். சிலை அமைக்கப்பட்டுள்ள பகுதிக்கு ஸ்மிருதி வனம் என பெயரிடப்பட்டுள்ளது. 125 அடி உயரம் கொண்ட இந்த அம்பேத்கர் சிலை 81 அடி உயரம் கொண்ட பீடத்தின் மீது வைக்கப்பட்டுள்ளதால் இதன் மொத்த உயரம் 206 அடியாக உயர்ந்துள்ளது. மதுரை அலங்காநல்லூரில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு நேற்று 17/1/2024 புதன்கிழமை காலை மிக சிறப்பாக நடைபெற்றது. நாட்டு பற்றாளன் செய்தியாளர்கள் சுகுமாரன், சுகவனேஸ்வரன், பைரவன், அங்குசாமி களத்தில் இருந்தனர். மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புதிய காவல் ஆய்வாளர் திரு என். மணிகண்டன் அவர்கள் இன்று காலை பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர்களின் பணி சிறக்க தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டு பற்றாளன் பத்திரிகை சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் வழிப்பறி செய்கிறது அறநிலையத்துறை. பக்தர்களிடமிருந்த மொபைல் போன்களை பறித்து வைத்துக் கொண்டு 1000 ரூபாய் லஞ்சம். பில் தரமாட்டார்களாம். ரொக்க பணமாக மட்டுமே தர வேண்டுமாம். கொடுத்தால்தான் திரும்ப தருவோம் என பிளாக்மெயில். தர முடியாதவர்களின் செல்போன்களை உண்டியலில் போட்டுவிடுவோம் என மிரட்டல். கோவிலுக்கு வருபவர்களுக்கு எப்படியெல்லாம் இடைஞ்சல் தரலாம் என திட்டம் போட்டு செயல்படுத்துகிறார்களா? கோவிலுக்கு வராதே என்று மறைமுகமாக கூறுகிறார்களா? திண்டுக்கல் சாணார்பட்டி அடுத்த கோபால்பட்டி அருகே குறும்பப்பட்டி குளத்தில் நத்தம் தீயணைப்பு துறையினர் இறந்த நிலையில் இளைஞர் உடலை மீட்டனர். கொலையா, தற்கொலையா, விபத்தா என்ற கோணத்தில் சாணார்பட்டி போலீசார் விசாரணை. தென்காசி தெற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தென்காசி புதிய பஸ் நிலையம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்ட அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் முருகையா பாண்டியன் கழக நிர்வாகிகளோடு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு நகர செயலாளர் வில்சன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் இப்ராஹிம் ஷா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாலகணேசன், கழக பொருளாளர் இசக்கி பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். 19ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருகை. கேலோ இந்தியா போட்டிகள் தொடக்க விழாவில் பங்கேற்க வரும் 19ஆம் தேதி தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. 20ஆம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று அங்கு சுவாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் ராமேஸ்வரம் செல்லும் பிரதமர் மோடி மறுநாள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்யவுள்ளதாக தகவல்.
அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலுக்கு பிரதமர் மோடி புனித நீரை எடுத்து செல்ல உள்ளதாக தற்போதைய தகவல். 16/1/2024 அன்று தாராபுரம் கள்ளிமந்தயத்தில் 11 மணிக்கு நடந்த பத்திரிகையாளர் பகுதி கூட்டத்தில் ஆசிரியர் டி. செல்வம், தலைமை செய்தியாளர் PS Suresh, முதன்மை செய்தியாளர் ஜெயச்சந்திரன், முகமது ஜமால், நாட்டுப்பற்றாளன் செய்தியாளர்கள் தாராபுரம் கண்ணன், ஜெயக்குமார், பழனி, பவுன்ராஜ், வேலூர் தயாளன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதில் ஆசிரியர் செல்வம் பத்திரிகையின் வளர்ச்சி பற்றியும் மற்றும் தமிழக அரசின் உளவுத்துறை நடத்தும் போலி பத்திரிகை புலனாய்வு பற்றியும் அனைவரிடமும் எடுத்துரைத்தார். விளம்பரம் மற்றும் யூடியூப் பற்றி விவாதித்து ஆலோசனை நடத்தப்பட்டு கூட்டம் நிறைவேறியது. பின் திண்டுக்கல் சின்னாளப்பட்டியில் மதியம் 1:30க்கு சின்னாளப்பட்டி மாரிமுத்து, ஆத்தூர் பட்டியல், திண்டுக்கல் தேவேந்திரன், சுகுமார், கணேசன், அழகேசன், கீதா தீப்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேல் சொன்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டு ஆலோசனை நடத்தப்பட்டு கூட்டம் முடிக்கப்பட்டது. பின் நிலக்கோட்டையில் 3:45 மணிக்கு நிலக்கோட்டை செல்வம் தலைவர் அவர்கள் கட்டிடத்தில் செல்வம் ராஜேந்திரன், சுவனேஷ், பைரவன், பாக்கியநாதன், ஸ்ரீமுருகன் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மேல் சொன்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. பிறகு மதுரை தனக்கன் குளத்தில் மாலை 6:30க்கு நடந்த கூட்டத்தில் மணிக்கலையரசன், சுகுமார், அங்குசாமி, ரஞ்சித் ஆகியோரிடம் மேல் கூறிய விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டது. பின் ஆலோசனைக்கு பிறகு விவாதிக்கப்பட்டு கூட்டம் நிறைவேறியது. 16ஆம் தேதி நடந்த 4 கூட்டங்களும் இனிதே நிறைவேறியது. 17/1/2024 12 மணிக்கு சாத்தூர் டாக்டர் ரஞ்சித் கொண்டல்சாமி கிளினிக்கில் நடந்த கூட்டத்தில் மேல் சொன்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டது. பின் அதில் Sattur GM Raj, Tenkasi Gerald, Kovilpatti Murugan, Kayalpattinam Vasudevan ஆகியோரிடம் மேல் சொன்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டது. பின் ஆலோசனை நடத்தப்பட்டு கூட்டம் முடிக்கப்பட்டது. பின் சாத்தூரில் 4:30 மணிக்கு சங்கரலிங்கம் கேம்பஸில் கோவில்பட்டி சத்தியமூர்த்தி, முருகன், செண்பகராஜ், சாத்தூர் திருப்பதி, சரவணன், மாரியப்பன், சங்கரலிங்கம் ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பின் மேல் சொன்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டு பின் ஆலோசனை செய்து கூட்டம் முடிந்தது. 16, 17 தேதிகளில் நடந்த தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நலமைய கிளை நிர்வாகிகள் மற்றும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை வெளி மாவட்ட செய்தியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நிர்வாகம் சார்பாக பாராட்டுகள். நன்றி.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.